அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இடியாப்பம் வித் தேங்காய்பால் காம்போ பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன், ஸோ ஈஸியாக செய்யுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் இடியாப்பம் மாவு, அதாவது பச்சரிசி மாவு நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறோம். இதில் நம்ம இப்போ வாட்டரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஒரு சில மாவுக்கு வந்து வாட்டர் நல்லா கொதிச்சிருக்கணும், ஒரு சிலதுக்கு நார்மல் வாட்டர் ஆட் பண்ணாலே போதும். ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். நம்ம பச்சரிசி மாவு நம்ம எடுத்திருக்க மாவு எடுத்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா எந்த மாவு சாஃப்டாக இருக்குதோ, மாவு வந்து கொர கொரன்னு இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து லைட்டாக சூடு இருந்தாலே போதும் தண்ணி. இல்லை மாவு வந்து ரொம்ப ரஃப்பாக தெரியுது நீங்கள் தொட்டு பார்க்கும்போது அப்படின்னா அதுக்கு தண்ணி கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் ஆட் பண்ணியிருக்க மாவு வந்து ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ லைட்டான சூடு இருந்தாலே போதும். வார்ம் வாட்டர் கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும். அதனால் சும்மா லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நான் ஒரு 5 செகண்ட்ஸ்க்குள்ளே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த லைட்டாக ஹாட்டாக இருக்கக்கூடிய வாட்டரை தான் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கணும். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு உட்டன் ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையுமே நல்லா அந்த வாட்டர் ஆட் ஆகி ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வரும். நான் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக பிகினர்ஸ் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் இடியாப்பம் செய்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம்லேயே பெர்ஃபெக்டாக செய்யலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இடியாப்பம் மாவு வந்து கீழே அந்த பவுலில் எதுலேயுமே ஒட்டிராத அளவுக்கு மாவு தனியாக இருக்கக்கூடாது. ஸோ எவ்வளோ தூரம் நமக்கு வாட்டர் ஆட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான அளவு வாட்டரை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். அதாவது லைட்டான சூடில் தான் நான் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு மாவை பொறுத்து டிஃபர் ஆகும் தண்ணி. நீங்கள் இப்போ வாங்குகிற மாவை பொறுத்து நான் ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி ரஃப்பாக இருந்துச்சுன்னா நல்லா கொதிக்கணும் தண்ணி. சாஃப்டாக இருக்கிறது மாவாக இருந்துச்சுன்னா நமக்கு லைட்டான சூடு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள் நல்லா. நீங்கள் இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையால் கூட ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ எங்கேயுமே ஒட்டி இருக்காத அளவுக்கு. இப்போ அது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு புளியிறப்போ ரொம்ப ரஃப்பாக இருக்காது, இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்படி புளியிறோம் பாருங்கள். ஒரு போர்ஷன் எடுத்துகிட்டு நம்ம புளிய போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இட்லி எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரி நம்ம வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இடியாப்பம் அப்படிங்கிறது ப்ராசஸ் தான் உங்களுக்கு பெருசாக தெரியும், பட் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்துடும். 6 to 7 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். இந்த மாதிரி புளிஞ்சுக்கோங்க. புளியிறப்ப நீங்கள் பார்க்கலாம் எப்படி வந்து சாஃப்டாக இருக்குது. புளியிறப்போ எந்த ஒரு ரஃப்னஸ்மே இல்லை, ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு சில பேர் இடியாப்ப தட்டு வச்சுருப்பாங்க, அதாவது ஓலை இதில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் பெர்ஃபெக்டாக இருக்கும். அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக இட்லிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இட்லி துணி வச்சுட்டு நல்லா காட்டன் ஒயிட் கலர் நல்லா காட்டன் துணி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி புழிஞ்சு விடுங்க.
இப்போ நம்ம இடியாப்பம்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து வாட்டர் நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வாட்டர் கொதிச்சதுக்கப்புறமா வேக வைங்க. வேக வச்சு ஒரு 6 to 7 minutes போதும், வெந்துடும். அதுக்கிடையில் நம்ம தேங்காய் பால் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதுவும் வீடியோவில் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இடியாப்பம் வந்து நமக்கு வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் இப்போ தேங்காய் பால் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்துகிட்டு நான் துருவலை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணி தான் நான் வந்து செய்ய போகிறேன். துருவிட்டு செஞ்சாலும் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. நம்ம வந்து ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி தேங்காவை வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா இன்னுமே நம்ம ஸ்கூல் டைமில் பசங்களை கிளப்புறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் இதை ஆட் பண்ணி நம்ம கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி தேங்காய் பால் எடுக்க போகிறோம் இதுலேருந்து. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதிலேருந்து நம்ம புழிஞ்சு பால் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு போர்ஷன் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கெட்டி பால் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த மிக்ஸி ஜாரில் வாட்டரை ஆட் பண்ணி திரும்ப ஒரு போர்ஷன் வந்து ஒரு கிரைண்ட் கொடுத்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கிரைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா புழிஞ்சு எடுக்கிறோம். இப்போ ஃபுல்லாக வந்து நமக்கு பால் எடுத்தாச்சு. ஒரு மூடி தேங்காயில் ஃபுல்லாக பால் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு அந்த கேப்பில் நமக்கு இடியாப்பமும் வெந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மலாக இட்லி எடுக்கிற மாதிரி மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறோம். நீங்கள் எடுக்கும் போதே தெரியும். நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறப்ப பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறப்போ இதே மாதிரி உங்களுக்கும் சாஃப்டாக கிடைக்கும். ஸோ நம்ம இடியாப்பத்தெல்லாம் எடுத்து இப்போ ஹாட் பேக்கில் பேக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் இடியாப்பம் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கண்டினியூஸாக உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற பிரியாணி அண்ட் தால்ச்சா ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.